கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டாங்க. நானும் அம்மா மாதிரி இங்கே கஷ்டப்பட்டுருவேன். நான் நீங்கள் வந்துடுவீங்க, எங்கூட கதை காட்டியும் பரவாயில்ல, கோவம் இருக்கா உங்களுக்கு, நான் வேலைக்கு முடிக்கிறேன் அந்த மாதிரி.
சரி, இப்ப அண்ணா அண்ணி வணக்கம். அண்ணா அண்ணியா தம்பி இது தங்கச்சியான்னு தெரியலையே. தம்பி தங்கச்சி, ரைட். காதல் மேரேஜ் தானே? ஆ, நான் சும்மா தான் கேட்டேன். உண்மையா லவ் மேரேஜா? Arrange marriage. சரி, எவ்வளவு காலம் மேரேஜ் பண்ணி? அரேஞ்ச் பண்ணி எவ்வளவு காலம்?
Three months.
Three month. என்னடா பொசுக்குன்னு முடிக்கிறீங்க? பொசு பொசுக்கு முந்திலாம் ஒரு ஆறு வருஷம் ஆகும், இல்ல ஒரு வருஷம் ஆகும். மூணு மாதத்துக்குள்ள கல்யாணம் முடிச்சிட்டாங்க. சரி, ஓகே, வாழ்த்துக்கள். முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். நாங்கள் TND Surprise Delivery. சரியா? நாங்க என்னன்னா எல்லாரும் வந்துட்டு இந்த சாப்பாடு போடாம தாங்க சாப்பிட்டு சார் வந்து கழிப்பினோம். நாங்கள் வந்து மாப்பிள்ளை உள்ள சாப்பிட்டா அப்புறம் கிஃப்டே கொடுப்போம். அதனாலதான் நீங்க சாப்பிட வரைக்கும் வெயிட் பண்ணி இப்ப கிஃப்ட் தாரோம். சரி, என்னன்னு சொன்னா நீங்க வர முடியாத உறவுகள் இருக்கும் இல்லையா, அவங்க வந்து எங்களை அனுப்புறது எங்கள் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லி. சரியா? எப்படின்னா வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்தணும். அதனால நான் சாப்பிட்டு வந்து நாங்களும் வாழ்த்துறோம். சரியா? சாப்பாடு அருமையா இருக்கா இல்லையா?
என்னது
நல்லா இருக்கா சாப்பாடு? அதான் கேட்டேன். ரெண்டு பேரும் ஒரு கோப்பி சாப்பிட்டீங்க, மிச்சம் வைக்காம தான் கேட்டேன். சூப்பர். அப்ப என்ன பேர்? ஜெராட் அண்ட் அதுவா, அப்படித்தான் கூப்பிடுவோம். ரைட். அப்ப ஜேடி அல்ல டிஜே எது நல்லா இருக்கு? டிஜே நல்லா இருக்கா? எங்க பாலன்? அவன் ஜே டிஜே எடுத்துக்கலாம், நாங்க ஜே எடுத்துக்கலாம். சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த பொக்கே கொடுத்துருங்க. ரைட், பொக்கே அக்கா வேணுங்க. சரி, இப்ப யார் இவ்வளவு நாள்ல இந்த காதலிச்சுட்டு ஒரு மூணு மாதமா லவ் பண்ணியா ரெண்டு பேரும் இல்லையா? ஆ, அந்த ப்ரொபோஸ் பண்ணாத யார்? மாப்பிள்ளையா பொம்பளையா? இன்னும் என்னுடைய காதலை நான் முட்டுக்கால இருந்து பூ கொடுத்து சொல்ல இல்ல, யாருமே சொல்லல.
யாருமே சொல்ல
இப்ப யார் சொல்ல போறீங்க? இப்ப இப்பயே சொல்லிட்டா பதினாலு மிச்சமாயிரும். மாப்பிள்ளை கொடுக்குமா? மாப்பிள்ளை தான் முட்டுக்கால இருக்கிறது சரியா இருக்கணும். ஆஹா, என்ன பார்த்து வேலை இல்லை. சரி, இப்ப நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லி தான் கொடுக்க போறீங்க. முட்டுக்காலையா ப்ரொபோஸ் பண்ண போறீங்க. சரி, செய்யுங்க பாப்போம்.
என்னன்னு சொல்றேன்,
அது நானா சொல்லித் தரேன். என்ன என்ன சொன்னாரு?
இன்றைக்கு பிடிச்ச கையை என்னைக்குமே விட மாட்டாங்களா?
அப்படி சொன்னாரா? விட முடியாது, அதான் எல்லாம் போட்டாச்சு, முடிச்சு கழிச்சுலாம் போட்டாச்சு. சரி, ஓகே. அப்ப ஆண்கள் எப்பயுமே கொஞ்சம் கெத்தானவங்க இல்லையா? ஒரு பெண்ணுக்கு முன்னால முட்டி போட்டு அடிபணிஞ்சு போறாங்கன்னு சொன்னா அது அன்புக்கு மட்டும்தான். அந்த அன்பு எப்பயும் இருக்கணும், எப்பயும் காட்ட வேணும். சரியா? பதினாறு செல்வங்கள் பெற்று பெறுவாள் வாழ வாழ்த்துறோம். சரியா? ரைட். ஒரு ரெண்டு வருஷம் உங்களுக்காக வாழுங்க. சின்ன வயசு தானே, என்ன? ஓ, இங்கே நான் சுத்தலாம் போகலாம். அதுக்கு பிறகு வருஷா வருஷம் ஒரு குட்டியா போட்டீங்கன்னா ஒரு அஞ்சு பஞ்ச பாண்டவர்கள். சரியா? இல்ல இப்போ கண்டிப்பா வேணும். நான்லாம் தனி பிள்ளை வீட்டு கவலை, சரியான கவலை எனக்கு தனி பிள்ளைன்னு சொல்லி. அதனால இப்படி யாராவது நிறைய பிள்ளைகள் கண்டா நான் கடுப்பான். சரியா? அதனால நான் இனி வரக்கூடிய சமுதாயத்தை தான் சொல்லுவேன், நிறைய பிள்ளைகளை பாருங்க, மகிழ்ச்சியா இருக்கேன்னு சொல்லி. ரைட். புலவர் புக்கை பிடிச்சிருக்கா? ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த அளவுல ஒரு கடிதம் வந்தது, ஒரு காகிதம், அது கொடுங்க. சரியா? யார் ஒரு ஆள் எழுதி கொடுத்து விட்டுறீங்கன்னா காகிதங்கள், அது நிறைய லெட்டர் இருக்கு அதுக்குள்ள, எடுத்து பாருங்க. இவ்வளவு முழுசு என்னத்தை கொடுத்தாங்களோ தெரியலே. என்ன காகிதம்?
காசு தான் இருக்கு, காசு
அதான் அது காகிதம் தானே. காகிதம் காகிதம் இல்லையா? எழுதி கொடுத்தாங்க, ஐயாயிரம் ஐயாயிரம் எழுதி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு எனக்கு? ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு. நீ என்ன வேணாம், நேரம் போயிரும் மாதிரி. சரியா? எவ்வளவு இருக்கு? ஏன் ஏங்குறீங்க? ஷாக்கா கூடாது, என்ன இருக்கு?
Oh my God.
சரியா? ஒரு லட்சம் ரூபாய் பணம் மொய். சரியா? அதை மஞ்சள் பில்லு கொடுப்பாங்க இல்லையா? நாங்க மஞ்சள் பில்லு கொண்டு வந்துட்டோம். ஆனா பேரு தான் போட இல்லை. அதை நீங்க தான் சொல்லணும். யார் சொல்லணும்? நீங்க தான் சொல்லணும். யாரு கொடுத்தது தெரியுமா? ரெண்டு
உள்நாடா வெளிநாடா?
உள்நாட்டுல இருந்து கொடுக்குறவங்க இங்க வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. என்ன போனா வெளிநாடு தான். அதானோ ஆறாது.
பெரியம்மா
பெரியம்மா பெரிய பாபா. என்ன பேர் பெரியம்மாக்கு?
ஜெயந்தி ஜெகதீஸ்வரி.
ஜெகதீஸ்வரி. ஈஸ்வரி இல்ல, வேற வேற யாரு ஐடியா இல்ல. சரி, மாப்பிள்ளை சொல்லுங்க. ரெண்டு.
அவங்களோட வீட்டுக்காரர் எங்கட வீட்டுக்காரன்னு சொல்ல முடியும்.
அதான் ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்காரர் ஆயிட்டீங்க. அப்புறம் என்ன? நீ எங்க பார்க்க பாக்க
அது சரி, அவங்களுக்கு தெரியாதானே.
தெரியாதா? சரி, மாப்பிள்ளை சிறனார் பொம்பளை சிறனார் கொடுத்துருக்கணும். உங்களோட சைடு பெரியம்மான்றீங்க. மாப்பிள்ளை சிறனார் கொடுத்துருக்கணும்.
I think எங்க சைடுல மூணு பேர் நான் சொல்லுவேன். ஒண்ணு ரெண்டு மாமாஸ் இருக்காங்க, ஒரு பெரியம்மா இருக்காங்க.
ஆ, ரெண்டு மாமாஸ். ஆ, மாமாஸ் சொல்லுங்க.
நாகேந்திரன், நவலேஸ்வரன்.
ஆ, வேற ரெண்டும் இல்ல, சாரி. சரி, நாங்க குரு குரு நாங்க பாக்குறீங்க.
இல்ல, எங்களோட பெரியப்பா தான் நினைச்சுக்கிறோம்.
பெரியப்பதானா? சரி பாப்பா, லாஸ்டா அதையும் கொடுத்துருங்க. எடுத்து கையில எடுங்க. சரி, ஆளுக்கு ஒண்ணு கையில வேணுமா? சரியா? சரி, இப்ப அடுத்த கட்டம் பொம்பளை வந்து மாப்பிள்ளைக்கு சொல்லி கொடுக்க வேணும். சரி, என்னன்னு ஓபன் பண்ணி பாருங்க ஃபர்ஸ்ட் முதல்ல ரெண்டு பேரும்.
ரிங்.
என்ன பாப்பா? ஆ, இது உங்களுக்கு வந்துருக்கு. சரி, இது வந்து மாப்பிள்ளைக்கு வந்துருக்கு. அப்ப ரெண்டு பேரும் இப்ப மோதிரம் மாத்த போறீங்க. சரியா? என்ன சொல்லி மாத்துவீங்கன்னு சொல்லி மாத்துங்க. அவர் வந்து பூ கொடுக்கும் போது சொன்னார் இல்லையா, அதே மாதிரி இப்ப நீங்க மோதிரம் மாத்தும் போது ஒன்றை சொல்லி மாத்த போறீங்க.
முதுமையை நான் அவரை லவ் பண்ணுவேன்.
ரெண்டு ரெண்டு.
முதுமையானாலும் நான் அவரை காதலிப்பேன்.
சரி, சூப்பர். அப்ப மாப்பிள்ளைன்னு சொல்ல போறீங்க? என்னடா மறுபடியும் என்னடே வார அப்படி ஒன்றுக்கே நான் பட்ட பாடு. சரி, ஓகே. இந்த அழகான காதல் தம்பதிகள் சரியா இறுதி வரைக்கும் ஒன்றாக இணைந்து நிறைய இன்பங்கள் பெற்று வாழ நாங்கள் வாழ்த்துறோம். சரியா? மாப்பிள்ளை ஆல்ரெடி சொல்லிட்டாரு தானே, அதில் நீங்கள் மட்டும் டிஃப்ரெண்டா சொல்லிட்டீங்க. இப்போ யார் ஃபர்ஸ்ட் ரிங் மாற்ற வேணும்? சரி, மாத்திருங்க. ஒரு கைதட்டுவோமா? அழகா இருக்குண்ணே. வா, ஓகே, அடுத்தது கையிடுங்க. வா. ஆ, என்ன அளவா இருக்குன்னு ஷாக்கா இருக்கா? நாங்க அளவெடுத்து தான் அதெல்லாம் செய்வோம். சரி, எதுவும் மிஸ் ஆகாது. சரியா? ரைட். அப்ப ஹாப்பியா? சரி, மோதிரம் கொடுத்தாச்சு, அப்புறம் காகிதம் காசு காகிதம் கொடுத்தாச்சு, புக்கே கொடுத்தாச்சு. ஆனா யார் கொடுத்தாச்சுன்னு சொல்றீங்க இல்லையே?
பெரியப்பா
பெரியப்பா. என்ன பேர் பெரியப்பா?
மனோகர்.
என்னப்பா மனோகரன் பெரியப்பா அவரே கொடுத்தாரு. ஓ ஆமா, ஷூரா அவரு இல்ல வருஷம் பொறுங்க வரனா என்ன கண்டுபிடிக்க இல்லையா?
பாருங்க, நீங்களே சொல்லிடுங்க.
நான் குழப்பறேனா? சரி, கனடால இருந்து வந்துச்சு.
மாமா, நகுலன் மாமா, நகுலன் மாமா.
கனடால அவர் மட்டும் தான் நிக்கிறாரா?
ஆமா.
அச்சோ, வார்த்தையை விட்டனே. கனடால இருந்து நகுலன் மாமா தான் உங்களுக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி எங்களை அனுப்பி விட்டார். சரியா? இந்த இடத்துல தான் இல்லைன்னு சொல்லி கவலைப்படுற இளம் சிட்டுக்கள் சரியா அப்படி சிறகடித்து வாழ்க்கையில பறக்கட்டாமன்னு சொல்லி வாழ்த்து சொன்னார். நிறைய இன்பங்கள் பெற்று வாழ வாழ்த்து சொன்னார். பதினாறு செல்வங்கள் பெற்று வர வாழ்த்து சொன்னார். இப்படி உங்களுக்கு மகிழ்ச்சி மட்டுமே வாழ்க்கையில கிடைக்க வாழ்த்து சொன்னார். சரியா? இந்த இடத்துல மாமா மாமா குடும்பம் இல்லைன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறார், ரொம்ப மிஸ் பண்றார். இருந்தாலும் தான் இல்லாட்டியும் உங்களுக்கு எல்லாம் வந்து சேரும்ன்றதுக்காக தான் ஒவ்வொன்றும் செய்தது.
இல்ல, நான் எதிர்பார்த்தேன் மாமா இந்த வெட்டிங்குக்கு சர்ப்ரைஸ் சரி வந்துடுவாருன்னு, ஆனா வரல.
அதான் வந்துச்சு, நாங்க வந்தோமே. சரியா? மோதிரம் எல்லாம் செய்தது இந்தியாவில், இங்க இல்லை, அங்க இருந்து செய்த மோதிரங்கள்லாம் இதெல்லாம். சரியாப்பா? ஒன்றும் பார்த்து பார்த்து செய்திருக்கேன் மாமா. என்ன ஹாப்பியா? சரி, என்ன சொல்ல போறீங்க மாம்சுக்கு, மாம்ஸ் குடும்பத்துக்கு?
ரொம்ப thanks மாமா.
ஆ,
ஆனா பட் நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம். நான் நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன். சர்ப்ரைஸா சரி நீங்க வந்துடுவீங்க, எங்கூட கதை காட்டியும் பரவாயில்ல, கோவம் இருக்கா உங்கள்ட்ட, நான் உங்களுக்கு முடிக்கிறேன் அந்த மாதிரின்னு. அவங்க பொருள்னா எனக்கு பார்க்கணுன்னாங்க. நான் அவங்க அதை ஏற்றுக்கொள்ளலை. அம்மா அப்பா பார்க்கறதுக்காகவே நான் வெட்டிங் பண்ணேன். ஆனா அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டாங்க. நானும் அம்மா மாதிரி இங்கே கஷ்டப்பட்டுறோம். நான்
அத ஒரு விஷயம் சொல்லுவோம் இல்லையா, மனசுக்கு பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணணும். சரியா? ரைட். வெளிநாட்டு வாழ்க்கை இப்ப நினைக்கிற மாதிரி இல்லை, அது மோசம்தான். அது வெறும் வெளிப்படைக்கு நல்லா இருக்கு, ஆனா உள்ள அழுகிறது ஒவ்வொருத்தனுக்கும் தெரியும். சரியா? இருந்தாலும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இங்க வாழ முடியும். சொல்லாங்க என்ன ஒரு என்ன ஒரு கிடக்கு என்ன ஏய், சின்ன வாழ்க்கைனாலும் பிடிச்சவங்களை வாழ்ந்தா அது வாழ்க்கை இனிதா இருக்கும், இனிப்பா இருக்கும். சரி, வாழ்த்துக்கள். மாமாக்கு சில விஷயங்கள் கோபம் இருக்கலாம், ஆனா சொந்தம் விட்டு போகாது. சரியா? அந்த பந்தம் விட்டு போகாது. அதுக்காக அதுக்காகத்தான் இவ்வளவு பண்ணியிருக்காரு. சரியா? கதை பாரு, யோசிக்காதீங்க. ஹாப்பியா? சரி, எப்பயும் இந்த உறவுகள் நீடிக்கட்டும். கூடிய சீக்கிரம் வேலைக்கு ஒரு கூட்டி போய் மாமா ஓடி வருவார் மருமகனை பாக்குறது அவ்வளோ காணும். சரியா? Right, super.